வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Cholamandalam Financial Holdings. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கீ இன்ஃபர்மேஷன்ஸ் பார்ப்போம். இவங்களுடைய பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இது பார்த்தோம்னாக்க vehicle finance, loan against property, housing loan, consumer small enterprises loan, then S M E இருக்குது. அதுக்கப்புறம் செக்யூர்ட் பிஸ்னஸ் பர்சனல் லோன், அதுக்கப்புறம் கோல்டு லோன். இதெல்லாம் வந்து இவங்களுடைய போர்ட்ஃபோலியோ இவங்களுடைய போர்ட்ஃபோலியோவாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோலையும் எப்படி க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். வெஹிக்கிள் லோனில் வந்து பதினெட்டு percent year on year growth. Q ஒன்னுக்கு நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் க்ரோத் பதினெட்டு பர்சன்ட். தென் அதுக்கப்புறம் நமக்கு வந்து லோன் எகெயின்ஸ்ட் ப்ராப்பர்ட்டின்னு பார்க்கும்போது அது வந்து முப்பத்தேழு பர்சன்ட் க்ரோத்து க்ரோத் ஆயிருக்கு. அதுக்கு பிறகு வந்து ஹவுசிங் லோன் ஹவுசிங் லோன் முப்பத்தி மூணு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. இப்போ ஜ இன்சூரன்ஸ் எப்படி வந்து நமக்கு க்ரோத்தில் இருக்குன்னு பார்ப்போம். Q one two thousand twenty சிக்ஸில் க்ரோத் பாயிண்ட் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து க்ரோத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்களுக்கு ஓவராலாக எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் டர்ன் அரௌண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇ பார்த்தோம்னா ஓவர் வேல்யூஷனாகவும் one year forward P E fairly value அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பட் இது ஃபினான்சியல் கம்பெனிஸ்னால இதை தவிர்க்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினேழுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸோடைய டேட்டா இதில் இல்லை.
இப்போ குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே, தோராயிரமா சொல்றேன், ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து இங்கிட்டு இருபத்தி ரெண்டு, அந்த சைடு ஒரு பதிமூணு, முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் கம்மியாயிருக்கு நெட் ப்ராஃபிட். இபிஎஸ் பார்க்கும்போது ரெண்டு ரூபா கம்மியாகி முப்பது புள்ளி எட்டு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் நூற்றி பதினேழு புள்ளி நாலுன்னு இருக்கு. ஸோ இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது நமக்கு கண்டினியூஸாக அது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து எய்தர் மேலேயோ இல்லாட்டி சைடு வேஸோ இல்லாட்டி நார்மலாக இருக்கக்கூடிய கரெக்ஷன் லெவல்லையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தென் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவங்க அதே மாதிரியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னால். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி தொண்ணூறு பெர்சன்ட் இன்க்ரீ குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி அறுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங்ல கரண்ட் ஹோல்டிங் பத்தொன்பது புள்ளி நாலாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் நாற்பது புள்ளி ரெண்டாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினெட்டு புள்ளி மூணாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ அறுநூத்தி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலுன்னு வந்திருக்கு. நம்ம யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது one, one point two five, one point five அப்படிங்கிற லெவல் வச்சிருப்போம். இப்போ இவன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டச் பண்ணியிருக்கான், பாயிண்ட் ஜீரோ ஃபோராக க கடந்திருக்கிறான்னு நம்ம வந்து இங்கே பார்க்க முடியுது. ஸோ இப்போ இவன் இந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை ட்ரேடர்ஸ் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது, ஸ்கோப் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க டூ டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் கூட எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ இந்த லெவல்ல இருந்து இவங்க கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா one point two five correction எடுக்கலாம். ஒன்னு வந்ததுன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு, அது கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் செவன்டி ஃபைவ் அப்படிங்கிற ரேஷியோவுக்கு கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நூத்தி பதினேழு புள்ளி நாலு, அது ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் ஆக போற இருபத்தி எட்டோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜுக்கு வந்து ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு அட்வான்டேஜா இருக்கு.
ஸோ இப்போ இந்த லெவலில் நம்ம இன்ஃபரன்ஸுங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இதோடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கும்போது கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, சந்தேகத்துக்குரியதாகவும் மாறுது. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லெவல் தான் அவனுடைய ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்குவோம். என்னுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்துட்டு வந்தாலும் அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக ரெண்டு குவார்ட்டருக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு. இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இது இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி இதுவும் அப்டேட் ஆகும். ஸோ இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு வந்திருக்கிறான். இதில் ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ நெக்ஸ்ட் இமீடியட் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் நெக்ஸ்ட் இமீடியட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு. அதை உடச்சு போனான்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். இது மிட் பாயிண்ட். மிட் பாயிண்ட் உடச்சு போனோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுன்னு இருக்கு. இந்த லெவல்ல இருந்து இப்போ இவன் கீழே வந்து சப்போர்ட் பாயிண்ட்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி எழு எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல நமக்கு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்ல எஸ் டூல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு, சாரி எஸ் டூ ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு, எஸ் ஒன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இதுக்கு மேலே பிபியோட ஜோன்ங்கிறது பிபியோட பாட்டம் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, பிபி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது, பிபியோட டாப் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு. நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டரோட இங்கே நமக்கு ஆவரேஜ் வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டரோடைய ஹைட்டை மேலே உடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் கியூ ஒன்னோட இந்த ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அதோடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்கு. அதனால உடைக்கிறதுங்கிறது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மியாக இருக்குன்னு பார்த்துக்கிறோம். இப்போ இது வரைக்கும் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து செப்டம்பர் மாதம் முடிய போகுது. இவனுடைய ரியாலிட்டியில நம்ம செக் பண்ணுவோம். இது செப்டம்பர் கேண்டில், இது வந்து நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய கியூ ஃபோர் கேண்டில். கியூ ஃபோரில் வந்து லோ வந்து பார்த்தோம்னா எஸ் டூ அது கொஞ்சம் கீழே எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு அப்படியே பிபி வரைக்கும் அவன் ஏறி பிபியோட பாட்டம் வரைக்கும் ஏறி இருக்கிறான். இப்போ இந்த குவார்ட்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் ப்ரீவியஸ் குவார்ட்டர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது ரூபா மாத்திரம் கூட போகிற மாதிரி போயிட்டு அப்படியே கீழே கரெக்ஷன் வரான். அப்படி கரெக்ஷன் வர்றவன் வந்து எஸ் ஒன்னை உடச்சி எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் வந்துட்டு எகைன் திருப்பி இதே கேண்டில் புல் பேக் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து அந்த இது அப்படியே இருக்கு. அடுத்த குவார்ட்டருடைய ஆப் நமக்கு வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் மேலே உடச்சி போறான்னா பிபிஓ பிபிஓட டாப்போ டிபெண்ட்ஸ் அப்பான் தேர் ஒரு பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை கீழே கரெக்ஷன் வர்ற மாதிரி அவங்களோட சொதப்பினாங்க, ரிசல்ட் சொதப்பினாங்கன்னா இவங்க வந்து எஸ் ஒன்னோ இல்லாட்டி எஸ் டூ வரைக்குமோ இப்போ இருக்கக்கூடிய நிலையில நமக்கு கரெக்ஷன் வருது. அதுக்கு மேலே எவ்வளோ சொதப்பி இருக்கிறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.